வணக்கம்.
வணக்கம்.
மனிதனாக பிறந்த யாருமே திருப்தி அடைவது என்பது இயலாத காரியம். அதுக்கான மூலம் எங்கிருந்து வந்ததுன்னா, anandavikatan பத்திரிகையில் valaipayutheன்னு வாரந்தோறும் வெளியிடுறாங்க. எழுத்தாளர் சுரேஷ் பிரதீப் எழுதிய அந்த ஒரு பதிவு வந்து அவங்க பிரசுரிச்சிருந்தாங்க. அதை படிக்கும்போது ஏற்பட்ட ஒரு தாக்கம் தான் இந்த விவாதம். செல்வந்தர்கள் பெருகி இருக்கிறார்கள், அவர்கள் தான் வந்து ஆளுகிறார்கள், அவர்களுக்கு இணங்கி கிடப்பது சரியா அப்படி ஒரு சிந்தனை வருங்கிறாரு. நான் என்ன கேட்குறேன், எல்லா காலகட்டத்திலும் நீங்கள் உலகம் தோன்றியதிலிருந்து யாரோ ஒருத்தர் நாலு பேர் ஒரு உயர்ந்த சமுதாயம் இல்லை பணம் சமுதாயம் அடியாட்கள் பலத்தோடு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து யாருக்கும் நிலம் வந்து இன்றைக்கி தான் சர்வே நம்பர். நம்ம இந்தியாவில் பிரிட்டிஷ் வந்த பிறகு தான் சர்வே நம்பர். அதுக்கு முன்னாடிலாம் இந்த பக்கம் இருக்கிறலாம் எந்தங்க, இந்த பக்கம் இருக்கிறலாம் யார் வலிமையாக இருக்கணும் அவன் எடுத்துகிட்டு இருப்பான் ஒன்று. அப்போது ஆனால் அந்த கலாச்சாரம்லாம் மாறி இன்னைக்கு தொழிலையோ அல்ல படித்தோ ஏதோ ஒரு வகையில் செல்வந்தராக உயர்கிறார்கள். அவர்கள் அரசியலுக்கு வரலாம், அல்லது சினிமா புகழில் செல்வந்தராகி அரசியலுக்கு வரலாம். ஆளுகிற தன்மை வந்து அரசியல் இருந்தும் ஆள முடியும், அரசியல் இல்லாதும் ஆள முடியும். இப்போ லைக் இந்தியாவில் அதானி அண்ட் அம்பானி அவங்களும் ஒரு பிஹைண்ட் the screen பின்னாடி இருந்து ஆளக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு இருக்கு. அரசியலை நேரடியாக பங்கேற்காமல் ஆளக்கூடிய வாய்ப்பு இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரியலிஸ்ட். அப்போ அவர் யாரை சொல்றாருன்னா, அரசியல்வாதி அல்லாமல் செல்வந்தர்கள் நம்மளை இன்டைரக்டா ரூல் பண்றாங்க அப்படின்ற மாதிரி நான் பொருள் புரிஞ்சுக்கிறேன். ஆனா இதை தாண்டி ஒரு நாட்டில் எல்லாரும் சமநிலை செல்வந்தர்களாக இருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதாவது இருக்கணும்னு எல்லாத்துக்கும் ஆசை உண்டு. வரலாற்று ரீதியாக இப்படி வச்சுப்போம். நீங்கள் சொன்ன மாரி ரொம்ப long time history, land is measured by sword, not by yard. இது ஒரு ப சேயிங். அது என்ன அர்த்தம்?
அது அழகா தமிழ்ல சொல்லுங்க, நான் மக்களுக்கு போய் சேரணும்.
அதாவது நிலத்தை நிலத்தை வாள் தான் அளந்திருக்கு. இந்த டேப்பை வச்சு அளக்கிறது இல்லை. டேப்பை வச்சோ மீட்டர் வச்சோ மே கத்தி கத்தி தான் இடத்த அளந்திருக்கு.
கத்தி கத்தி தான் வந்து நாட்டை வந்து பிடிச்சிரு.
யார் ராஜாவோ அவன்தான். இப்போ எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறதுனா, நீங்கள் மதுரை சவுத்தில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாளையக்காரர்கள் எல்லாமே நாயக்கர் வம்சத்தில் வந்திருப்பாங்க. ஏன்னா நாயக்கர் ராஜா வந்தோன்னா அவங்க தான் பாளையங்கிற டிவிஷனை உருவாக்குறாங்க. ஒரு இடத்துல டிவிஷன் உருவாக்கணும்னா அவங்க லேண்டு நாயக்கர் சமுதாயத்துக்கு அந்த இடத்துக்கு போயிடும். அங்கே ஒரு நாயக்கர் தான் இருப்பார். ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு அந்த ஜூரிஸ்டிக்ஷனில் ஒருத்தர் இருப்பாங்க. அது போக மிச்ச லேண்டு அங்கங்கே யார் டாமினன்ட், லோக்கல் டாமினண்ட்டாக அவங்க வச்சுட்டு இருப்பாங்க. தஞ்சாவூரில் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு லேண்டு மராத்தா ஃபேமிலி அப்படி போகும். ஸோ எல்லா நீங்கள் இந்தியா முழுக்கவே யார் கடைசியாண்டா அப்படியே போக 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 அவன் அவன் லேண்டு வச்சுருப்பான். இப்போ தான் வந்து நிலத்தை விலைக்கு வாங்குறது. அப்போ யார் வாரில் ஜெயிக்கிறானோ ஜெயித்த உடனே லேண்டை கையில் எடுத்துக்கிட்டு ஃபுல் லேண்டு அவன் கையில் வந்துடும். அப்புறம் பிரித்து கொடுக்குறது, கூட இருந்தவனுக்கு அவ்வளவு, எதிர்த்தவனுக்கு அவ்வளவு, இப்போ வந்து சரண்டர் ஆனவனுக்கு அவ்வளவு, இப்படித்தான் இடங்கள் பெரும்பாலான மக்கள் வேலை பார்க்குறது. ஸோ ஒரு காலத்தில் பொருளுங்கிறது நிலம் அப்படிங்கிறது ஒரு லிமிட்டட் குவான்டிட்டி, ஜுவல்லு கோல்டு. இந்தியாவை தேடி வந்த அத்தனை படையெடுப்புகளும் தங்கத்துக்காக வந்தது. இந்தியாவுக்கு எப்படி இவ்வளோ தங்கம் வந்துச்சு? ட்ரேடால் வந்துச்சு. என்ன ட்ரேடால் வந்துச்சு? ஸ்பைஸ் ட்ரேடால் மெயினாக வந்துச்சு. மெயினாக ஸ்பைஸ் ட்ரேட். ஸோ இவ்வளோ தங்கத்தையும் இந்தியாவுக்கு வந்தனால தங்கம் வந்ததுக்கப்புறம் கிரீக்லேருந்து எல்லாரும் இன்னொன்று நம்ம பெண்களுக்கு இன்றைக்குமே நம்மளுடைய கோல்டு வெயிட் ஜாஸ்தி. நம்ம பொண்ணுங்க வந்து டன்னேஜ் வந்து அதிகம். உலக அளவில் பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு பெர் கேபிட்டா விமன் போட்டிங்கன்னா அமெரிக்கா, russia, சைனா எல்லா பொண்ணுங்களை விட நம்ம ஆளுங்க ஒரு நூறு மடங்கு கூட வச்சுருப்பான் ஈச்சாலு. சரியா? அதனாலையும் தங்கம் நம்மகிட்ட நிறையா வந்தனால நீங்கள் சொல்கிற மாதிரி பொருள் வழியாக கண்டிப்பாக ஹைரார்கி இருந்துகிட்டே இருக்குது. கார்ல் மார்க்ஸுக்கு இதே கேள்வி வருது. carlmarcs என்ன வருது? என்னடா ஏழை பணக்காரனாக இருக்கானே, என்ன இவ்வளோ ஏழை கஷ்டப்படுறானே, பணக்காரன் இவ்வளோ சொகுசாக இருக்கானே, மெட்டீரியல் கம்ஃபர்ட். இப்போயும் நமக்கு ஹாப்பினஸ்ன்னு சொல்கிறது மெட்டீரியல்லாம் சொல்கிறோம். மனசில் பணக்காரனுக்கு அன்ஹாப்பியாக இருப்பான், ஏழையும் அன்ஹாப்பியாக இருப்பான். மெட்டீரியல் கம்ஃபர்ட் கண்ணில் பார்க்கும்போது அவர் ஃப்ளைட்டில் பிஸ்னஸ் கிளாஸில் போகிறாரு, ஒருத்தர் ஃப்ளைட்டில் எக்கனாமிக் கிளாஸில் போகிறாரு, ஒருத்தர் ட்ரெயினில் செகண்ட் ஏசியில் போகிறாரு, ஒருத்தர் ட்ரெயினில் அன்ரிசர்வ்டில் போகிறாரு, ஒருத்தர் பஸ்ஸில் போகிறாரு, அதுலேயே ஆம்னி பஸ்ஸில் ஒருத்தர் ஸ்லீப்பர் கிளாஸில் போகிறாரு, ஒருத்தர் ஆம் நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸில் சீட்டு எப்படா சாயும் அப்படின்னு போகிறாரு.
எந்த வசதி இல்லாமல் போற எந்த வசதி இல்லாமல் போற கூட்டம்லாம் இருக்கு.
ஏன்னா இதுலேயே ஏற முடியாமல் அந்த லாரியில் லக்கேஜ் ஏற்றி போகிற லாரியில் பின்னாடி படுத்துக்கிறேன் சார், மதுரை வரைக்கும் இறங்கிக்கிறாங்க அப்படின்னு எத்தனை லேயர் இருக்குது பாருங்க ஒரே ஊருக்கு போகிறதுக்கு. ஸோ இந்த இதெல்லாம் மெட்டீரியல் கம்ஃபர்ட்டு. லாரியில் உட்காந்து எஃப்எம் ரேடியோவில் பாட்டு கேட்டு ஜாலியாக போகிறோன்னு உண்டு, பிஸ்னஸ் கிளாஸில் ஒரு டென்ஷனோட போகிறோன்னு உண்டு. இது ஒரு பக்கம் வச்சிருங்க. ஸோ கார்ல் மார்க்ஸுக்கு வந்தோடனே carlmarcs என்ன நினைக்கிறாரு, அவருடைய கொள்கையோட வெற்றி அதுதான் ஒரிஜினலாக. ஒரு நாள் ஒரு நாகரிகம், பிரிமிட்டிவ் communism ஒரு நாகரிகம். பிரிமிட்டிவ் communismனா இப்போ ஒரு communism அவர் டெவலப் பண்ணுறாரு. இதுக்கு முன்னாடி பழங்காலத்தில் ஒரு communism இருக்குது. அப்போ எல்லா பொருளும் மக்களுக்கு பொதுவாக இருந்தது அப்படின்னு ஒரு தியரியை அவர் கொண்டு வர்றார். அப்போ எல்லா பொருளும் மக்களுக்கு பொதுவாயிட்டா இந்த கிளாஸ் பிரிவினை போய்விடும் அப்படின்னு carlmarcs சொல்கிறார். நீங்கள் இது ரெண்டு விதமாக பார்க்கணும். எயிட்டீன் ஃபார்ட்டி செவனில் carlmarcs இது எழுத ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் லெனின்லாம் இம்ப்ரெஸ் ஆகி திருப்பி russia வில் வந்து மாசேத்துங்கால சைனா வந்து வியட்நாம் இப்படி எல்லா இடத்துலையும் கம்யூனிஸ்ட் ஒரு பக்கம் ஆரம்பிச்சு. இவருக்கு முன்னாடி செவன்டீன் செவன்டி சிக்ஸில் wealthofnation ஒரு புக் எழுதி நம்மால் என்ன சொல்கிறாரு, பணத்தை சம்பாரி, பணம் தான் பிரதான, பவர்லாம் விட்டுருன்னு ஒருத்தன் எழுதிட்டான். அப்போ அதை வச்சு கேபிட்டலிசம் டெவலப் ஆகுது. இப்போ இந்த ரெண்டு கொள்கைகளும் நம்ம அடிமைப்பட்டு கிடந்த காலத்தில், நம்ம அப்போ அடிமைப்பட்டு கிடக்கோம், நமக்கு ரெண்டு கொள்கையும் சம்மந்தம் இல்லை, அடிமைக்கு எது காசு, சரியா? இது யூரோப்பில் ரெண்டாக பிரிஞ்சு போய் ரெண்டோட ஒன்றா மோதுது எல்லா இடத்துலையும். இந்த ரெண்டு கொள்கையை தான் செகண்ட் வேர்ல்டு வார் காரணம், அதுக்கப்புறம் இந்த coldwarக்கும் காரணம். ஏன்னா அமெரிக்கா முதல் கொள்கை எடுத்துச்சு wealthofnationஐ, இது communism எடுத்துச்சு. இப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிறீங்கன்னா, எல்லாருக்கும் எல்லாம் பொதுவாக இருக்கிற கொள்கை இறந்து போச்சு, அதனுடைய செயல்பாட்டால் இறந்து போச்சு, யாரும் அழிக்கலை. Communism failed by its own seed. Karl Marx சொல்லுவார், எல்லா தப்புக்கும் உள்ளேயும் ஒரு சீடு இருக்குண்டா, அதான்டா அதை காலி பண்ணணும். ஆனால் கம்யூனிசத்துக்குள்ள ஒரு தப்பு அதை காலி பண்ணிடுச்சு. இன்னைக்கு பாப்புலர் இல்லை. திருப்பி ஒரு மாடர்ன் communism வருமானு எனக்கு தெரியாது அசான்டோட. ஆனால் இந்த கொள்கை ஜெயிச்சிச்சு இன்னொரு கொள்கை வெல்த் ஆஃப் நேஷனை. இது எப்படி ஆயிடுச்சு இன்னைக்கு அமெரிக்காவில் ஒரு இரநூறு டிரான்ஸ்நேஷ்னல் கார்பரேஷன் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒரு லட்சம் கோடிக்கும் அதிகமாக டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய கம்பெனிகள். இவனுடைய சொத்து மதிப்பு உலக நாட்டில் நூற்றி ஐம்பது நாடுடைய ஜிடிபியோட கூட. இப்போ அவன் சொல்கிறத அந்த நாடு எவனாவது மீற முடியுமா? இந்த குட்டி குட்டி நாடு இருக்குல்ல, இவன் ஒரு லட்சம் கோடி டேர்ன் ஓவர் பண்ணுறேன்ப்பா, உனக்கு ஏர்போர்ட் கட்டணும் நான் தான் காசு கொடுக்கணும், நான் சொல்கிறத கேளு. எப்படி எல்லாம் நினச்சிட்டு இருக்கேன் இந்தியாவும் இந்தோனேஷியாவும் வாரில் தோத்துருச்சுன்னு கிடையாது. நம்ம அப்பயும் ட்ரேடில் தான் அடிமையானோம். ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தான் நம்மளை பிடிச்சிச்சு முதல்ல.
ஆமாம், வியாபாரத்துக்கு வந்து தானே காலி பண்ணிட்டோம் நம்மள,
இங்கிலாந்து கவர்மெண்ட் பிடிக்க நம்மளை ஈஸ்ட் இந்தியா கம்பெனி பிடிச்சிச்சு, இந்தோனேஷியாவை ஈஸ்ட் இந்தோனேஷியா கம்பெனி பிடிச்சிச்சு.
அவ்வளோதான்.
அங்க
அந்தந்த நாட்டு பேர்லேயே கம்பெனி வச்சு முடிக்கிறது.
அதை பிடிச்சி ட்ரேடை வச்சு தான் நம்மளை பிடிச்சாங்க. அந்த த்ரெட்டு இருக்கவே இருக்குது, எப்பயுமே இருக்குது. அதை நம்ம அசால்ட் அடை போடக்கூடாது. ஸோ இன்னைக்கு உலகத்தில் அமெரிக்காவோட இரநூத்தி நாற்பது கம்பெனியோட சொத்து நூற்றி நாற்பது நாடுகளுடைய சொத்தை விட அதிகம்ங்கிறது ஒரு தவறான வளர்ச்சி. நூற்றி நாற்பது நாடுகளில் என்ன பண்ணணும் முடிவு அவன் எடுக்க முடியும், இந்தியாவில் என்ன பண்ணணும் எடுக்க முடியும். ஸ்ரீலங்காவில் பிரச்சனையான காரணம் அதான், சரியா? ஸோ ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயும் பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குல்ல. அம்பானியோட சொத்து ஒரு லட்சம் கோடிக்கு மேலே. ஏன்னா கேபிட்டலிசத்தில் கேப்பு கிடையாது, கேபிட்டலிசத்தில் கேப்பு கிடையாது. இந்தியாவில் மோனோபோலி ரேட் ப்ராக்டிசஸ்னு வச்சுருந்தோம். அதில் நூறு கோடிக்கு மேலே ஒரு கம்பெனி டேர்ன் ஓவர் பண்ண முடியாது. அதனால தான் நைன்டிஸ் வரைக்கும் பல பேரில் கம்பெனி வச்சுட்டு இருப்பாங்க, ஒரே பேரில் பண்ண மாட்டாங்க. நைன்டிஸில் அந்த அப் ஆக்ட் அபாலிஷ் பண்ணுறோம். ஏன்னா நம்ம கேபிட்டலிஸ்டோட அப்போ தான் ஃபுல்லாக ஜாயின் பண்ணுறோம். ஜாயின் பண்ண உடனே ஆமாம், அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது கொஞ்சம் எக்கனாமிக்ஸு கொஞ்சம் போர் அடிக்கும் வா வாசகர்களுக்கும்.
பொருளாதார மயம், தாராளமயம்.
ட்ரிக்கிள் டவுன் தியரின்னு ஒரு தியரி இருக்குது. என்னென்னா, இப்படி வளர்ச்சி ஆன உடனே, அதாவது எல்லா கம்பெனியும் பயங்கர ஸ்பீடாக வளர்ந்துச்சுன்னா காம்படிஷனில் ஒரு உயரத்துக்கு போய் அங்கே போய் ட்ரிக்கிள் டவுன் ஆகும். என்னது? பெனிஃபிட்ஸு. அந்த ட்ரிக்கிள் டவுன் ஆகி எல்லா மக்களுக்கும் போய் சேரும். அப்போ சமுதாயம் அப்படியே வளரும். இதுதான் கேபிட்டலிஸ்டோட தியரி. இப்போ எந்த இடத்துல சார் ட்ரிக்கிள் டவுன் ஆக போகுது தெரியாது, எந்த இடத்துல இவன் வளர போகிறான் தெரியாது. இப்போ ஒரு சாதாரண ஒரு குடியானவன் எம்ப்ளாயிக்கும் இல்லை ஒரு மிடில் கிளாஸ் அவனுக்கும் ஒரு கார்பரேட்டுக்கும் பக்கத்தில் நீங்கள் இன்றைக்கி பக்கத்துலேயே வைக்க முடியாது. அவனால் எதை வேணாலும் விலைக்கு வாங்க முடியும். இப்போ அமெரிக்காவில் பண்ண முடியாது. அமெரிக்காவில் சிஸ்டம் ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. இந்தியாவில் என்ன அவ்வளோ சிஸ்டம் ஸ்ட்ராங் ஆகலை.
இப்போ எனக்கு என்னென்னா, நீங்கள் சொல்கிறது புரியுது எனக்கு. பணக்காரர்கள் பணக்காரர்களாகி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது, ஏழைகள் கொஞ்சம் பேர் பணக்காரராகலாம், இல்லை ஏழைகளாகவும் இருக்கலாம். அதானே சொல்ல வரீங்க?
ட்ரிக்கிள் டவுன் எஃபெக்டில் ஏழைகள் மிடில் கிளாஸ் ஆயிடுவாங்க. எல்லா சாஃப்ட்வேர் இன்ஜினியரும் ரெண்டாயிரத்தில் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி பூம் ஆன உடனே நிறைய பேர் லோ மிடில் கிளாஸ்லேருந்து வந்தவங்க வந்தவொடனே எல்லாம் ஒரு த்ரீ பிஹெச்கே வீடு வாங்கிட்டாங்களா இல்லையா, ஒரு காரு வாங்கிட்டாங்களா இல்லையா?
நீங்கள் கொஞ்சம் லக்ஸரி லைஃப் அனுபவிக்கிறாங்க.
இதுதான் அந்த ட்ரிக்கிள் டவுனில் அவங்க சொல்கிற தீரி. ஆனால் அன்னைக்கு இன்ஃபோசிஸோட டேர்ன் ஓவர் என்ன, அவருடைய சம்பளம் என்ன? இன்னைக்கு இன்ஃபோசிஸோட டேர்ன் ஓவர் என்ன, அவருடைய சம்பளம் என்ன? இல்லை இன்ஃபோசிஸ்னா பேருக்கு சொல்கிறேன், விப்ரோவோ எனி கம்பெனி வச்சுக்கோங்க. இந்த வித்தியாசம் இருக்குல்ல. நூறு கோடி இன்ஃபோசிஸ் டேர்ன் ஓவர் இருக்கும்போது இவருக்கு சம்பளம் அவ்வளவு, பத்தாயிரம் கோடி போனோன்னே இவங்க சம்பளம் அவ்வளவு. நான் எப்படி சொல்லணும்னா, ஒரு கிராமத்தில் ஒரே ஒருத்தன் பணக்காரன், மற்ற எல்லாம் ஏழை. இதான் நீங்கள் சொன்ன ஜமீன் கான்செப்ட். எல்லாத்துக்கும் யாருக்கும் லேண்டு கிடையாது. அவன் லேண்டில் ஒர்க் பண்ணணும், வர்ற காசு வாங்கிக்கணும், கூலி வாங்கிக்கணும். சிம்பிளாக சொல்கிறேன், நான் ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி சொல்கிறேன். அது ஓகேவா? இல்லை ஒரு கிராமத்தில் இப்போ எங்கள் வில்லேஜில் எப்படி இருக்குன்னா, ஒரு முந்நூறு வீட்டில் ஒரு பத்து வீட்டில் இருபத்தஞ்சி ஏக்கர் முப்பது ஏக்கர் இருக்கும். ஒரு ஐம்பது நூறு ஏ வீட்டில் ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் இருக்கும். ஒரு ஐம்பது பேர் வீட்டில் ஒரு சின்ன ஒரு கார்டனுக்குரிய வீடு இருக்கும், அவ்வளோதான்.
அதுக்கு சில பேருக்கு நிலைமை இருக்காது.
நல்லா இருக்காது அந்த கார்டனுக்குள்ளே ஒரு ஐம்பது நூறு பேர். ஸோ இது ஓகேவா? இல்லை ஒரு ஆள்கிட்ட ரெண்டாயிரம் ஏக்கர், மற்ற யாருக்கும் லேண்ட் இல்லை. இதில் எதில் ஹாப்பியான சொசைட்டி ஃபார்ம் ஆகும்? அந்த கம்யூனிட்டி ஹாப்பி எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஒருத்தர்கிட்ட எல்லா நிலைமை இருந்தால் அது அந்த சொசைட்டி வேஸ்ட்டு, ஹாப்பியாக இருக்க முடியாது, அது அடிமை.
ஈக்குவலாக ஆளுக்கு பத்து பத்து ஏக்கர் கொடுக்க முடியல, அஞ்சு அஞ்சு ஏக்கர் கொடுக்க முடியல அப்படிங்கிறத நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அட்லீஸ்ட் இந்த ப்ராடக்ட் இருக்குல்ல, இது பெட்டர் தானே. இப்போ கேபிட்டலிஸ்டோட சீடு அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. ஒரு ஆள் கையில் எல்லா பிஸ்னஸும் போயிடும், ஒரு கம்பெனி பேரில் எல்லா டேர்ன் ஓவரும் போயிடும். இன்றைக்கி நீங்கள் எஃப்எம்சிசியில் நீங்கள் யூஸ் பண்ணுற குட்ஸை வெறும் மூணு கம்பெனி தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க உலகத்தில். Hindustan Unilever, C N P Colgate Palmolive, Procter and Gamble, ஒரு மூணு நாலு கம்பெனி தான். நீங்கள் டூத் பேஸ்ட்டாக இருக்கட்டும், பவுடராக இருக்கட்டும், ப்ரெஷ்ஷாக இருக்கட்டும், சோப்பாக இருக்கட்டும், டிட்டர்ஜெண்ட்டாக இருக்கட்டும், உங்களை சுற்றி சுற்றி மூணு கம்பெனி தான் இருக்கும்.
இந்த மூணு கம்பெனி தான்
நான் இதை எப்படி பார்க்குறேன், அவங்க மூணு கம்பெனி ஒரு பெரிய பணம் ஜாம்பவான்களாகவும் மற்ற எல்லாம் வெறும் கன்சியூமராகவும் இருந்தால் அவன் டிக்டேட் பண்ண ஆரம்பிச்சிருவான். இவனை டிக்டேட் பண்ணுறது பிரச்சனை இல்லை, அவன் அரசியலும் டிக்டேட் பண்ண ஆரம்பிச்சிருவான்.
இது நடக்குது. சரி,
இதைத்தான் வந்து கண்டுபிடிச்சு இவங்க ப்ரெஸ்ஸில் எழுதணும். அதாவது ஒரு ஸ்கீம், ஒரு டெவலப்மெண்ட் ஸ்கீம் வருதுன்னா அவனுக்கு மட்டும் நல்லதாக இருக்கக்கூடாது, அங்கே இருக்கிற மக்களுக்கு நல்லதாக இருக்கணும், நாட்டுக்கு நல்லதாக இருக்கணும், எதிர்காலத்துக்கு நல்லதாக இருக்கணும்.
அதான் சிந்திக்கிறார் எழுத்தாளர், தான் சொல்றார். இப்படி செல்வந்தர்கள் வந்து அதிகமாக பெருகுவதும் அவர்கள்கிட்ட இணங்கி இருப்பதும் அவர்கள் ஆளுவதும் எதிர்கால தலைமுறைக்கு.
இல்லை, அதில் ஒரு குறிப்பாக ஒரு கருத்தை மட்டும் சேர்த்துட்றேன்.
சரி,
அதை எல்லா காலகட்டத்திலையும் யார் கையில் பவர் வச்சுருக்கானோ அவன் வந்து இந்த பவரை யூஸ் பண்ணுறது பாதுகாப்பானது. ஏன்னா அவன் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது அவனுக்கு. யார் பவர் வச்சுருக்கானோ அவனை பின்னாடி இருந்து ஒருத்தன் ஏற்கிறான்னு வச்சுங்க, அது பணக்காரனாக இருக்கட்டும், சாமியாராக இருக்கட்டும், கிச்சன் கேபினட்டாக இருக்கட்டும், குழந்தைங்களாக இருக்கட்டும், அது எப்பயுமே டேஞ்சர். ஏன்னா அவனுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது. அவன் இவனை ஏற்கனானா அந்த பவர் எங்கேயாவது தாறுமாறாக தான் வெட்டும். ஸோ அரசியல் ரீதியாக எவன் கையில் பவர் ரெஸ்பான்சிபிளாக பவர் டெமோக்ரஸியில் வந்திருக்கான் இல்லை வேற ஒரு சிஸ்டத்தில் வந்திருக்கான்னா அவன் பவரை டைரெக்டாக யூஸ் பண்ணுறது பாராட்ட வேண்டியது. அதைத்தான் நம்ம கம்ப்ளை பண்ணணும். அதைத்தான் ஜுடிஷியரியும் பார்க்கணும், மீடியாவும் பார்க்கணும். அவரை பின்னாடி இருந்து ஏற்கிறது இருந்தால் அவங்க அவங்க பர்பஸுக்கு அவங்கள ஏற்க ஆரம்பிச்சிருவாங்க.
அது எவ்வளோ பெரிய ரிஸ்க்குன்னு சமுதாயம் எப்போ புரிஞ்சுக்கும்?
வரலாறு ரீதியாக எல்லா இன்சிடெண்ட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி வந்து கொஞ்சம் தமிழ்நாடு ரொம்ப ஓவர் அவேர்னஸ். இப்போ வந்து ஒரு சில ப்ரொட்டஸ்ட்டில் வந்து நான் ரீசனே பார்க்கல, இவங்க நெகட்டிவாக அதை ஒரு நல்ல ஸ்கீமை காலியெல்லாம் பண்ணுறாங்க. இப்போ நேபாள் நடக்கிறது ஒரு எடுத்துக்காட்டு. நேபாளில் ஜென்எக்ஸுக்கு க்ரௌடுக்கு ஒரு கோபம் வந்துருச்சு, கடுமையாக அழிச்சிட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் அடிக்கிறாங்க, கொல்றாங்க, செய்கிறாங்க. புதுசாக எப்படி ஒன்று உருவாக்குவாங்க? யார் உருவாக்க போகிறது? அவன் எவ்வளோ நல்லவன், அங்கேருந்து தானே வரணும், நேபாளில் தானே வரணும், அமெரிக்காவில தானே கொண்டு வர போறீங்க, நேபாளில் தானே. அந்த சிஸ்டத்தை யார் கிரியேட் பண்ணுவா? ஒரு ஹோட்டலை எரிச்சிட்டா அந்த ஹோட்டலில் இருக்கிற இந்த எல்லா கெடுதலும் அழிஞ்சு போயிருமா? பில்டிங் என்ன பண்ண போகுது? ஒரு ப்ரைவேட் ஹோட்டல் பில்டிங் என்ன பண்ண போகுது? இப்போ இந்த மாதிரியான கோபங்கள் இதுவரை அவேர்னஸ் கிடையாது. ஒரு பெரிய டேமேஜ் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க பதில் சொல்லுவாங்க.
இன்னொரு ஃபாரின் ஹோட்டல் வராது. இன்னொரு ஃபாரின் ஹோட்டல் வராட்டா ஃபாரின்லேருந்து இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு பையில வந்து தங்க மாட்டான். அவன் வந்து தங்காட்டா உனக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டே வராது. அப்போ உன் டொமஸ்டிக் ப்ராடக்ட் வச்சு தான் நீ இண்டஸ்ட்ரி நடத்தணும். எப்படி நடத்துவ?
ஒரு பக்கம் வளர்ச்சி, ஒரு பக்கம் தொழில்நுட்பம் எல்லாம் இருந்தாலும் நாட்டுடைய அமைப்பில் செல்வந்தர்கள் ஆளத்தான் செய்வார்கள். ஆனால் இந்த அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் யார் பேச்சையும் கேட்காம மனித குலத்திற்கு என்ன மேன்மை, அது என்ன நன்மை, அதை சிந்திக்கணும்னு சொல்கிறீங்க. சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.